எப்பாடா, ஒரு வழியா மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமா அம்மா வீட்ல இருந்து கிளம்புனதுனால இப்ப 10-11 மணிக்கெல்லாம் அங்க மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேராயி கிளம்பி இருந்தோம்னா அப்புறம் நட்ட நடு வெயில்ல தான் அங்க வந்திருக்கணும். எப்பா பாப்பா, என்ன வீட்டுல ஒரு மனுஷாலையும் காணல, எப்பவும் இந்த சோபாலையே உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மாமியாரையும் காணல. பஸ்ல வந்ததுனால ஒரே டயர்டா இருக்கு. சரி கொஞ்சம் தண்ணியாவது போய் குடிப்போம். ஐ, கற்பகக்கா நிக்காவோ. அப்ப நம்ம என்னத்துக்கு தண்ணிய குடிக்கணும்? ஏக்கா, என்னம்மா? ஏக்கா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பாத்துடுங்க. அதனால ஒரு கப்பு காப்பிய போட்டு தரீங்களா? என்னது காப்பியா? காப்பி வேண்டாம், டீய கேப்போம். ஏக்கா காப்பி வேண்டாம், நல்ல இஞ்சி ஏலக்காலாம் தட்டி எடுத்து போட்டு ஸ்ட்ராங்கா ஒரு டீய போட்டு தாங்க. நான் ஹால்ல உள்ள சோஃபால போய் வெயிட் பண்ணுவேன், நீங்க சீக்கிரமா டீய போட்டு எடுத்துட்டு வாங்க. என்னக்கா உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே போட்டு குடி. என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? ஒரு கப் டீய தானே போட்டு கேக்கேன். நீ டீய கேட்டாலும் சரி காப்பிய கேட்டாலும் சரி, உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே போட்டு குடி. எனக்கு என்ன? என்னக்கா இப்படி சொல்லுதிய? அனுசாவுக்கு அப்புறம் பிரியாவுக்கெல்லாம் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு போட்டு கொடுப்பீங்கல்லக்கா. நான் வாயால டீ வேணும்னு கேக்கேன், என்ன இப்படி ஏசுதிய? இங்க பாருமா, நான் ஒண்ணும் உனக்கு வேலைக்காரி கிடையாது. நானே தலைவலியில இருக்கேன். சும்மா அது வேணும் இது வேணும் என்கிட்ட நொய் நொயின்னு கேட்டுக்கிட்டு இருக்காத. உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே செஞ்சு சாப்பிடு, செஞ்சு குடி. எனக்கு என்ன? என்ன இந்த அக்காவுக்கு பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு. நல்ல புது சேலையெல்லாம் உடுத்திருக்காவ. ஆமா, ஒரு வாரம் இந்த வீட்டுல இல்லன்னு உடனே வீட்டுல என்னென்னலாமோ நடந்திருக்கு போலுக்க. இவங்க பேச்சும் சரியில்லை, ஒண்ணும் சரியில்லை. புது சேலையெல்லாம் மாமியார் கிழவி எடுத்து கொடுத்திருப்பாவளோ? இல்லடா, ஒருவேளை சொத்தை வித்து பிரிச்சு கொடுத்துட்டாவளோ என்னவோ தெரியலையே. அவரவர் இஷ்டம் போல இருந்துகிடுங்க அப்படின்னு சொத்தை பிரிச்சு கொடுத்தாலும் கொடுத்திருக்கு இந்த கிழவி. நான் ஏதாவது சண்டைக்கு வந்துருவேன்னு வேணுக்கும்னே நான் இல்லாத நேரமா பார்த்துதான் எல்லா வேலையும் முடிச்சிருக்காவோ. இன்னைக்கு நான் இந்த பிரச்சனைய விட மாட்டோம்ல. என் உரிமையை நான் கேட்டுதான் தீருவேன். என் பிரச்சனையை கேட்கறதுக்கு இந்த வீட்ல யாருமே இல்லையா? யாரம்மா இவ இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்கா? சில்பா, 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 என்னாச்சு சில்பா? ஏன் இப்படி விழுந்து கிடக்கா? கண்ணம்மா, இவளுக்கு என்னாச்சு? எனக்கு ஒண்ணும் தெரியாதுக்கா. நானே தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு மாத்திரையை திங்கிதான் தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தேன். ஐயோ, சில்பாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி மயங்கி விழுந்து கிடக்காள. இஞ்சிய போடு ஏலக்காவை போட்டு டீய போட்டு தான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்படி திடுதிப்புன்னு கீழே விழுந்து கிடக்கா. ஏ அனுசா, ஏ பிரியா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. அக்கா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன். ஆ சரி கண்ணம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. என்னாச்சு, எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க? அட சில்பாக்கா, இவங்க எப்ப வந்தாங்க? தெரியல பிரியா, ஊர்ல இருந்து இப்பதான் வந்திருப்பான்னு நினைக்கேன். சில்பாக்கா ஊர்ல இருந்து வந்த டயர்ட்ல இங்க அடுக்காலையிலே படுத்து தூங்கிட்டாவளோ.
சில்பாக்காவுக்கு பஸ்ல வந்ததுல அவ்வளவு டயர்டா? சில்பா, அனுசா ஒண்ணும் படுத்து தூங்கல. நாங்க அடுக்காலைக்குள்ள வந்த உடனே என்னன்னே தெரியல, அப்படியே மயங்கி விழுந்துட்டா. என்னது, சில்பாக்கா மயங்கி விழுந்துட்டாவளா? ஆமா அனுசா, நான் வந்து பார்த்த உடனே சில்பா அப்படியே மயங்கி விழுந்துட்டா. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். சில்பாக்கா மயங்கி விழுந்ததா சரித்திரமே கிடையாதே, இன்னைக்கு என்ன புதுசா? அனுசா, பிரியா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து சில்பாவை அப்படியே தூக்கி கொண்டு போய் அவ ரூம்ல படுக்க வச்சிருவோமா? அக்கா, நீங்க இவ்வளவு கவலைப்படாதீங்க, சில்பாக்காவுக்கு எதுவுமே ஆயிருக்காது. பஸ்ல வந்திருப்பாங்கல்ல, அந்த டயர்டுல அப்படியே மயங்கி விழுந்திருப்பாங்க. ஆமாக்கா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. பிரியா, வா நம்ம சில்பாக்காவை தூக்குவோம். ஆ சரிக்கா. ஏலேலோ ஐலசா. ஐயோ, சில்பாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சில்பா, ஏ சில்பா. அனுசா, பேசாம சில்பாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போமா. கற்பா அக்கா, நீங்க இப்ப எதுக்கு இவ்வளவு தூரம் பயப்படுவீங்க? அதுக்குள்ள பிரியா, இதுக்கு முன்னாடி நம்ம சில்பா அந்த மாதிரி எல்லாம் மயக்கம் மட்டும் விழுந்தது கிடையாதுல்ல. அதான் எனக்கு இன்னைக்கு அவள இந்த நிலைமையில பாக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அதுக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோமான்னு கேட்டேன். நீங்களே பாத்தீங்கல்ல, நான் எத்தனை நேரம் எழுப்பி அவ எந்திரிக்கவே மாட்டேக்கா. அக்கா, இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு தூரம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. வேணும்னா பாருங்க, நான் கொஞ்ச நேரத்துல சில்பாக்கா எந்திரிச்சு உட்கார்ந்து, ஏக்கா சோறு ரெடி ஆயிட்டா, மீன் கறி ரெடி ஆயிட்டா, மீன் பொரிச்சது ரெடி ஆயிட்டான்னு கேப்பாவ பாருங்க. ஆமாக்கா, நீங்க கவலையே படாதீங்க. சில்பா எந்திரி சில்பா, கண்ணை முழிச்சு பாரு. கற்ப அக்கா தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காவோ. நாம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேக்க. பஸ்ல வந்த களைப்புல நல்லா தூங்குதாவோ. ஏக்கா வா கண்ணம்மா, தலைவலிக்குன்னு சொன்னல, சூடா ஒரு கப் காப்பி வேணா போட்டு தரட்டுமா? வேண்டாம்க்கா, மாத்திரை சாப்பிட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்துல தலைவலி எல்லாம் சரியாயிரும். ஏக்கா, நான் அடுக்காலையில நின்னு தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன்க்கா. அந்த சமயமா பார்த்து இந்த பிள்ளை என்கிட்ட வந்து காப்பியே போடுங்க, ஏலக்காய் இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு டீயே போட்டுதாங்க, அப்படி இப்படின்னு என்கிட்ட ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டே இருக்காக்கா. ஏற்கனவே நான் தலைவலியில வேற இருந்தேனா எனக்கு பயங்கர கோபம். வேணும்னா நீயே போட்டு குடி, உனக்கு என்ன தேவையோ நீயே பண்ணிக்க, என்னால ஒண்ணு பண்ண முடியாதுன்னு சத்தம் போட்டுட்டேன் பாத்துடுங்க. யாருக்கு அந்த பிள்ளை? கண்ணம்மாக்கா, இவங்க தான் சில்பாக்கா. ஆமா கண்ணம்மா, இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக ஊருக்கு போயிருக்கான்னு சொன்ன பத்தியா, அந்த சில்பா இவதான். ஐயோ, ஊருக்கு போயிருக்குன்னு சொன்னால அந்த பிள்ளை இவ. நானே யாரோ எவரோன்னு நினைச்சிட்டேன். ஏக்கா, சில்பாக்கா முழிக்காம பாருங்க. சில்பா, ஏ சில்பா, கண்ணை முழிச்சு பாருமா. சில்பாக்கா, உங்களுக்கு என்னாச்சு? அனுசா, அது வந்து ஏம்மா நல்லா இருக்கே இல்ல, உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல? யாத்தாடி, பேய் பேய், யாத்தாடி யாத்தாடி பேய். ஏக்கா சில்பாக்கா என்னாச்சு? ஏன் இப்படி பேய் பேய்ன்னு ஓடிட்டு இருக்கீங்க? அனுசா, அனுசா, பின்னாடி திரும்பி பார்க்காத, பேய் நிக்கி. ஏக்கா ஓடாதீங்க, நில்லுங்க. என்னவாச்சு உங்களுக்கு? பிரியா, பிரியா, உனக்கு பயமா இல்லையா? எனக்கு என்னக்கா பயம்? ஐயோ, எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு. பேய். சில்பா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? எம்மா, ஐயா, பகல்லையே நான் இப்படி பேய பார்த்ததே இல்ல. அப்படின்னா ராத்திரி பார்த்திருக்கேளாக்கா? நீ சும்மா இரு அனுசா. நீங்க எல்லாம் எப்படிதான் பயப்படாம இருக்கீங்களோ? ஒருவேளை அந்த பேய் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதோ? கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எம்மாடி, என்னமாச்சு உனக்கு? என்கிட்ட டீ போட்டு கேட்டா நீயே போட்டுக்கன்னு சொன்னேன். அந்த கோவத்துல தான் இப்படி இருக்கியோ? ஆஹா, என் பக்கத்துல வராதீங்க. பேய் பேயினா ஒரே மாதிரி Dress உடுத்திருக்கோம். இங்க என்னடா கலர் கலரால உடுத்திருக்கு. பிரியா, அனுசா, ரெண்டு பேரும் என் கைய விடுங்க. நான் வந்த பஸ்லயே திருப்பி எங்க ஊருக்கே போய் சேர்ந்துருவேன். என்ன கண்ணீங்க இங்க அங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்குதியா? உங்களை பிடிக்கிறதுக்கே எங்களால முடியல. உனக்கு பயம் இல்ல பிரியா, ஆனா எனக்கு இப்பமே பயத்துல வயித்துக்குள்ள கடம்படா கடம்படான்னு கலக்கிட்டு இருக்கு. எனக்கு இப்பதான் புரியுது, சில்பாக்கா கண்ணம்மாக்காவை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைல்ல. போன வாரம் ஊருக்குள்ள போயிருந்தாங்க. இப்ப கற்பகாக்காவையும் கண்ணம்மாக்காவையும் ஒரே நேரத்துல பார்த்த உடனே பயந்துட்டாங்க போல. சில்பாக்கா, நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டேன்ல பிரியா? அப்ப என்ன எப்படியாவது பஸ் ஏத்தி எங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு. எக்கா, சும்மா சின்ன பிள்ளை கணக்கா பயந்துகிட்டே இருக்குதியா. நீங்க பயப்படுற அளவுக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் இல்ல. வேணும்னா பின்னாடி திரும்பி பாருங்க. நான் பார்க்க மாட்டேன், பின்னாடி திரும்பி நான் பார்க்கவே மாட்டேன். அக்கா, நல்லா திரும்பி பாருங்க. பின்னாடி நிக்கிறது கற்ப அக்காவும் அவங்க தங்கச்சியும். என்னது தங்கச்சியா? ஆமாக்கா, நல்லா திரும்பி பாருங்க. போன வாரம் நீங்க ஊருக்கு போயிருந்தீங்கல்ல, அந்த நேரம் தான் கற்ப அக்காவோட தங்கச்சி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. நீங்க அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒன்னா பார்த்தது இல்லைல்ல, அதனாலதான் திடீர்னு பார்த்து பயந்துட்டீங்க. அட கடவுளே, என்னையும் என் தங்கச்சியையும் பார்த்தா பியாயி பியாயின்னு இவ்வளவு நேரமா சத்தம் போட்டு கிடந்தா. தைரியமா பாருங்க, கை இருக்கு, காலும் இருக்கு. அப்ப உண்மையிலேயே இவங்க பியாய் இல்லையோ? அக்காவும் தங்கச்சியுமா? சில்பா, என்னையும் என் தங்கச்சியும் பார்த்தா இவ்வளவு பயந்து ஓடிட்டு கிடக்கா. அக்கா, உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்கன்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லையேக்கா. உங்ககிட்ட இல்ல சில்பா, யாருக்குமே தெரியாது. எப்படிக்கா ரெண்டு பேரும் இப்படி அச்சு அசலா இருக்குதியே? அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சியும். அம்மா ஏத்தாடி, ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணு போல இருக்குதியா? ச்சே, நானும் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேனே. ஏமோ எங்க அக்காவையும் என்னையும் பார்த்தா உனக்கு பயப்படுற மாதிரியே இருக்கு. அப்படி இல்லக்கா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதுல்ல. அதான் திடீர்னு ரெண்டு பேரும் ஒண்ணு போல பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு பாத்துடுங்க. இப்பவும் பயம் எல்லாம் போயிட்டா? ஆமாக்கா, அதான் விவரம் தெரிஞ்சிட்டுல, அப்புறம் நான் எப்படி பயப்படுவேன்?
இந்த தடவை நித்யாவுக்கு தலை பொங்கல், பிள்ளைக்கு பொங்கல் சீரெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். சீரெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இவ்வளவு பணம் போதும். அப்படியே அதுல மீதி இருந்துச்சுன்னா நித்யா கையிலே கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆஹா, மனுஷன் கையில பணத்தை வச்சுலாம் எண்ணிக்கிட்டு இருக்காரு.
பணத்தை ஆட்டைய போட்டுற வேண்டியதான். என்னங்க பணத்தை பீரோல வைக்காம இப்படி கையில வச்சு எண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
அது நித்யாவுக்கு இந்த தடவை பொங்கல் தலை பொங்கல்ல, அதான் அவளுக்கு சீரெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, அதுக்குதான் பணம் இவ்வளவு போதுமான்னு எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சீர்சனத்தையெல்லாம் பண்ணி எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமேனு இந்த மனுஷனுக்கு ஒரு நினப்பு இல்ல. கல்யாணம் பண்ணிட்டு போனவளுக்கு சீரு செய்ய போறாராம்ல சீரு. உமர் மவளுக்கு நல்லா சீர் சனத்தையே செய்யும். உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கான்னு உமருக்கு கொஞ்சமாவது நினப்பு இருக்கா?
யாமட்டி இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப என்ன மூஞ்சி ஒரு சைஸா போகுது?
ஆமா, பின்ன என் மவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு உமருக்கு நினப்பு இல்ல. ஆனா கல்யாணம் பண்ணிட்டு போனவளுக்கு சீர் சனத்தை செய்யணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு கற்பனை கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்கீரு.
எடி, நீ நினைக்க மாதிரி நான் ஒண்ணு கற்பனை கோட்டை கட்டல. என் மவளுக்கு தலை பொங்கலுக்கு சீரெல்லாம் செய்யணும்ல, அதை பத்தி தான் உன்கிட்ட சொன்னேன். நீ என்னடாம்னா தான் தூம்னு குதிச்சிட்டு நிக்கா.
எல்லா பணத்தையும் கொண்டு அவளுக்கே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம மவ மலருக்கு நீர் என்னத்தை தான் பண்ண போறீரு? இல்லன்னா எல்லா பணத்தையும் அவகிட்ட கொண்டு கொடுத்துக்கிட்டு எங்களை அப்படியே ரோட்ல நிப்பாட்டலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கீரோ?
யாமட்டி உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா தேவையில்லாததெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் பேசுறது எல்லாம் தேவையில்லாதது தானே. அதே மாதிரி நானும் என் மவளும் உமருக்கு தேவையில்லாதவங்க தானே.
இங்க பாருடி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்ல. ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு சமந்தான்.
அப்ப நித்யாவுக்கு செலவு பண்ண மாதிரி என் மவ மலருக்கும் நீங்க செலவு பண்ணுங்க. இந்த பொங்கலுக்கு மலருக்கும் ஒரு 5-6 பவுன் நகை எடுத்து கொடு.
இங்க பாருட்டி, என் பிள்ளைகளுக்கு எந்த நேரத்துல என்ன வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணு என்கிட்ட சொல்லாண்டாம். இங்க பாருட்டி, கடைசியா உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுதேன். இப்படி ரெண்டு பிள்ளைகளையும் பிரிச்சு பாக்குற வேலையை இன்னையோட நிப்பாட்டிக்க. மலரும் இதுக்கு முன்னாடி நல்ல பிள்ளையா தான் இருந்தா. உன் சொல் பேச்ச கேட்டு கேட்டுதான் அவளும் நித்யாவுக்கு எதிரா பேச ஆரம்பிச்சுட்டா.
நித்யா பேச்ச எடுத்தாலே எங்ககிட்ட நீர் கோவம் தான் படுதீரு.
கோவப்படுத்த மாதிரி பேசினா கோவப்படுத்தாம செய்வேன். உன்கிட்ட காலையிலேயே நின்னு பேசி எனக்கு டென்ஷன் ஆகணும்னு அவசியமே இல்ல. எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ச்சே, இவெல்லாம் எப்பதான் திருந்து வாழும்.
பீரோல இருந்து கெட்டு கெட்டாதான் பணத்தை பிள்ளைக்குன்னு எடுத்துட்டு போறாரு. போற போக்க பார்த்தா எனக்கும் என் மவ மலருக்கும் வெத்து பீரோ தான் கிடைக்கும் போல. இதெல்லாம் பாத்துக்கிட்டு அமைதியா இருந்துருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீரோ? இரும், முனியம்மா வேலைய ஆரம்பிக்க தானே போறேன்.